ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் Kanchi வாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதியாது. எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவத்தில் வேட்டவலம் கிராமம் தொடர்பான ஒரு விஷயத்தை பார்க்குறோம். இந்த கிராமத்தில் மழை வரணும்னு ஜமீன்தார் கேட்டார். முதல் தடவை யாகம்னா மழை வரல, சாப்பாட்டில் உப்பு சேர்த்தாச்சு, அதனால் சிரத்தை இல்லாததுனால மழை வரலன்னு Periyava கண்டுபிடிச்சார். ரெண்டாவது முறை யாகத்தை பண்ணுறதுக்கு Periyava ஏற்றுக்கிறார். நானே எல்லாவற்றையும் அனுப்புகிறேன் அப்படிங்கிறார். யாகத்திற்கு உண்டான செலவு முழுக்க நானே பண்ணுறேங்கிறார். வேட்டவலம் ஜமீனுக்கு தகவலும் சொல்லி அனுப்புகிறார். காமியார்த்தமாக நித்தியம், நைமித்தியம், காமியம் அப்படின்னு மூணு வகையான யாகங்கள் இருக்கு, மூணு வகையான Karma. இப்போ காமிய கர்மம் அப்படின்னா, காமிய கர்மம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நாம் ஒரு விஷயத்துக்காக செய்யக்கூடிய ஹோமம், வழிபாடுன்னு அர்த்தம். எதை எதிர்பார்த்து? மழை பெய்யணும்னு எதிர்பார்த்து ஒரு கிராமத்தில் காமியார்த்தமாக பண்ணலாம், காமிய கர்மத்தை பண்ணலாம். இங்கே இருக்கிற எல்லாருக்கும் செழிப்பு கிடைக்கணும்னு பண்ணலாம், லோகம் நன்னா இருக்கணும் பண்ணலாம். அது மாதிரி இந்த ஹோமத்தை அந்த கிராமத்தில் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணியாச்சு. ரெண்டாவது முறையாக ராமானுஜ தத்தாச்சாரியார் ஊருக்கு போயிட்டு ஒரு வேதியர்கள் அத்தனை பேரையும் கூப்பிட்டு கரெக்டாக அங்கே போயாச்சு, ஊருக்கு போயாச்சு. வேட்டவலம் ஜமீனும் தயாராக இருக்கார். மகாபெரியவாளை எல்லாரும் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன்னு அவருக்கு தகவலும் போயாச்சு. ஸோ அவர் ஒரு உட்கார்ந்து எல்லாத்தையும் பார்க்குறார், என்னென்ன உதவி வேணுமோ எல்லாத்தையும் செய்ய ஆரம்பிக்கிறார். நாஸ்திக கூட்டம் இருக்குது பற்றியில, திரும்ப அந்த கூட்டம் வந்துடுது. என்னடா முதல்ல அஞ்சு நாள் பண்ணீங்க வரல, திரும்பவுமா எப்படி இதெல்லாம் இங்கே ஹோமத்தை பண்ணால் எப்படி மேலேருந்து மழை வரும் அப்படின்னு அவெல்லாம் பேசுகிறார். திரும்ப பேச ஆரம்பிக்கிறார். ஆனால் இந்த ஹோமத்தில் கலந்துண்ட வைதிகர்கள் அத்தனை பேரும் பக்தி ஸ்ரத்தையோடு ஆச்சார அனுஷ்டானத்தோடு இந்த உப்பெல்லாம் இல்லாமல் ரெண்டு நாள் ஹோமம் பண்ணுறான். இந்த ரெண்டு நாள் தாண்டின உடனேயே வானத்தில் மேகங்கள், கருமேகங்கள் திரண்டு இடி இடித்து மழை பெய்ய ஆரம்பிக்கிறது. ரெண்டே நாள். இந்த பேசினாலே நாஸ்திகர்கள் அவ அத்தனை பேருக்கும் அதிர்ச்சி, ஆச்சரியம். என்னடா அது, மூணு வருஷமாக மழையே இல்லை இந்த ஊரில், வறண்டு போய் கிடக்கு, மழை பெய்யுமா பெய்யுமான்னு நம்ம வானத்தை பார்க்குறோம். ஆனால் இவங்க ஒரு ஹோமத்தை பண்ணி கருமேகங்கள் சூழ வச்சு மழையை பொழிய வச்சுட்டாங்களேன்னு பார்க்குறாங்க. அடுத்து மூணாவது நாள், நாலாவது நாள், அஞ்சாவது நாள் ஹோமம் முடிகிறது. அந்த ஹோமம் முடிகிற காலத்தில் ஊர் முழுக்க வெள்ளம், இடுப்பளவு தண்ணி ஓடுறது. சில சாலைகளில் இடுப்பளவு தண்ணி ஓடுறது. எங்கெங்க தண்ணி இல்லாமல் வறண்டு காணப்பட்டதோ ஊரில் உள்ள கிணறுகள், குளங்கள், குட்டைகள், நீர்நிலைகள் அத்தனையும் நீர் நிரம்பி காணப்படுகிறது. எப்போ? அஞ்சாவது நாள். இந்த நாஸ்திகர்கள் எங்கே போவாங்க? ஆட்களையே காணலை. அஞ்சு நாள் முடிஞ்சு போச்சு. ஊர் ஃபுல்லாக வெள்ளம். ஜமீன்தாருக்கு அத்தனை சந்தோஷம். கண்ணீர் பெருக இந்த வைதிகர்களுக்கு நன்றியை சொல்றார், அவர்களுக்கு நமஸ்காரம் பண்றார். அந்த mahaperiyava வீற்றிருக்கக்கூடிய அந்த திசைக்கு ஒரு நமஸ்காரத்தை பண்றார். அந்த Mahan கொடுத்த வாக்கின்படி இந்த கிராமத்தில் மீண்டும் ஒரு யாகத்தை செஞ்சு மழையை வரவழைச்சு இந்த கிராமத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கும் ஒரு நல்லது பண்ணியிருக்காரே அந்த Kanchi Mahan அப்படின்னு ஊரில் இருக்கிறவ அத்தனை பேர்கிட்டையும் இந்த யாகத்தை நடத்து வந்திருக்கிற வைதிகர்கள்கிட்டையும் அத்தனை அன்போட பேசுகிறாராம் வேட்டவலம் ஜமீன். என்ன காரணம்? அந்த காலத்தில் ஒரு ஜமீன் தான் ஒரு ஊருக்கு எல்லாமே. ஏதான ஒரு குறையா, ஒரு பிரச்சனையா, ஒரு தகராறா யார்கிட்ட வருவா? ஜமீன் கிட்ட வருவா. ஜமீன் அதை தீர்த்து வைப்பார். ஊர் மக்கள் மழை இல்லாமல் பயிர் பச்சைகள் வாடிய நிலையில் விவசாயமே பொய்த்து போய் காணப்படுகிறார்கள் அப்படின்னா அது எப்பேற்பட்ட அவலம், எப்பேற்பட்ட அவலம். அதை சரி பண்ணணுங்கிறதுக்காக Periyava ட்ட போய் மழையும் வந்தாச்சு.
அந்த வைதிகர்கள் எல்லாம் முடிச்சுட்டு அவர்கள் என்னென்ன முறைப்படி பண்ணணுமோ எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு எல்லாத்தையும் வாங்கிட்டு அந்த கிராமத்துலேருந்து புறப்படுறான். பஸ் ஏறத்துக்காக பஸ் ஸ்டாண்டுக்கு புறப்படுறான். ஒரு அஞ்சு நாள் தங்கணும் அப்படின்னா நமக்கு லக்கேஜ் நிறைய இருக்கும், ட்ரெஸ் எல்லாம் இருக்கும். ஒரு வைதிகர்கள்னால் அவர்களுக்கு உண்டான ஆச்சார அனுஷ்டானங்களுக்கு உண்டானவை எல்லாமே இருக்கும், திங்ஸ்லாம் நிறைய இருக்கும். எல்லாமே பெரிய பெரிய ஒரு பெட்டி படுக்க மாதிரி எல்லாம் வச்சுட்டு இருக்கார். அதெல்லாம் எடுத்துட்டு அவர்கள் வருகிறார்களாம். வேட்டவலம் ஜமீன் அங்கிருந்து வரலாம். இந்த நாஸ்திகர்கள் இருக்கா இல்லையா, இது வரைக்கும் கிண்டல் பண்ணுவா. அந்த நாஸ்திகர்கள்ட்ட வருது எய்த்தா போல அந்த தலைவன் வருகிறான். யார்? நாஸ்திக தலைவன். யாரெல்லாம் துண்டி விட்டு எல்லாம் பேசினானோ அவனும் வந்து இந்த நாஸ்திக தலைவர் என்ன சொல்கிறாரான், தன்னோட எடுபடிகள் கிட்ட இந்த இவரை பார்த்துட்டு ராமானுஜ தத்தாச்சாரியை பார்த்துட்டு எல்லாம் காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணுங்கடா, சாமி நம்ம ஊருக்கு வந்து மழையை கொடுத்துருக்கார் அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த நாஸ்திகரும் நாஸ்திக தலைவனும் அவரோட காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணிட்டு அவங்க கையில் இருக்கிற அந்த ஜாமான்லாம் வாங்கிக்கோங்க, பெட்டி படுக்கையெல்லாம் வாங்கிக்கோங்க, எல்லாத்தையும் நம்ம பஸ் ஸ்டாண்டில் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வைதிகள் கையில் வச்சுன்றதெல்லாம் இந்த நாஸ்திகர்கள் வாங்கி தலையில் வச்சுட்டு பஸ் ஸ்டாண்டு வரைக்கும் கூட வந்தார்களாம். அதாவது கடவுள் இருக்க, கடவுள் இல்லாமல் இந்த உலகம் கிடையாது. நாஸ்திகம் அப்படிங்கிறது கடவுள் இல்லை என்பது அவர்களது கொள்கை, அவர்களது கொள்கை அவ்வளோதான். ஆக கடவுள் இல்லைன்னு நம்ம சொல்லவே முடியாது. அவ கிரகத்தில் பார்த்தாலும் கடவுள் நம்பிக்கை, கடவுள் வழிபாடு எல்லாமே நடக்கலாம். இப்போ இங்கே பார்த்தோம் அப்படின்னா நமக்கு எந்த விதமான கஷ்டமாக இருந்தாலும், எந்த விதமான துயரமாக இருந்தாலும் நமக்கு எது தீர்வு அப்படின்னா பக்தி ஒன்றுதான் தீர்வு, வழிபாடு ஒன்றுதான் தீர்வு. அந்த வழிபாடு தான், கடவுள் பக்தி தான் நம்ம பிரச்சனைகளை தீர்த்து வைக்க வல்லது. அதனால தான் ஒரு சிக்கல்னா பெரியவாட்ட போகிறோம், தெய்வங்கள்கிட்ட போகிறோம், சாமி இதை நல்லபடியாக முடியணும், நான் ஒரு காசு முடிஞ்சு வைக்கிறேன், நல்லபடியாக முடிஞ்சால் சதுர்க்கா உடைக்கிறேன், நல்லபடியாக முடிஞ்சால் பாலாபிஷேகம் பண்ணுறேன், நம்ம பிரார்த்தனை பண்ணுறோம். கடவுள் இல்லாமல், கடவுள் சக்தி இல்லாமல் இந்த உலகத்தில் ஒன்றுமே இயங்க முடியாது, எதுவுமே இயங்க முடியாது. நம்ம பார்ப்போம் இல்லையா, கைலாசத்தில் இந்த அர்த்தநாரீஸ்வரர் அவதாரத்துக்கு முன்னாடி பரமேஸ்வரன் கண்ணை மூடிண்டு தியானத்தில் இருக்கிற போது பார்வதி வந்து கண்ணை பத்துவா. கண்ணை பத்தினோன்னு உலகம் இருண்டு போச்சுன்னு நம்ம பார்ப்போம், உலகமே இருண்டு போச்சுன்னு பார்ப்போம். அப்படின்னா என்ன, பார்வதி பர பார்வதியை வந்து பரமேஸ்வரன் கண்ணை பத்தியாச்சுன்னா பரமேஸ்வரன் கண்களில் ஒரு கண் சூரியன், ஒரு கண் சந்திரன்.
உலகம் இருண்டு போச்சுன்னு அர்த்தம். அப்படின்னா கடவுள் இல்லாமல் ஏதான முடியுமா? ஒன்றுமே முடியாது. அதைத்தான் mahaperiyava யாகம் பண்ணினா மழை வரும் அப்படிங்கிறத வேட்டவலம் கிராமத்தில் நிரூபித்தார். நாளைய தினத்தில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.